ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 15,000 ரூபாய் சேலரி வாங்குறவங்க எப்படி நம்ம budget planning பண்ணால் நம்மளுடைய செலவுகளையும் பார்த்துக்கிட்டு அதே நேரத்தில் சேவிங்ஸும் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த 15,000 ரூபாய் சேலரியில் நம்ம 8 லட்சம் வரையும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஏன்னா நிறைய பேரால் நம்ப முடியாது. நம்ம இந்த 15,000 ரூபாய் சேலரியிலேயே நம்மளுடைய செலவுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால் 8 லட்சம் வரையும் சேவ் பண்ண முடியும். அது எப்படி நம்ம சேவ் பண்ண முடியும், எப்படி நம்ம budget போட்டால் சேவ் பண்ணலாம் அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து நீங்கள் 15,000 ரூபாய் சேலரிக்கு இது மாதிரி budget போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சேலரி வந்த உடனே மந்த்லி எக்ஸ்பென்சஸை நம்ம எழுதிக்கணும். மந்த்லி நம்ம என்னென்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வருதுன்னா rent, EB, cylinder, recharge, TV இதெல்லாம் வந்து நம்ம மந்த்லி வரக்கூடிய எக்ஸ்பென்சஸ்ஸு. ரெண்ட்டு எவ்வளோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கலான்னா 4,500 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த 2025 4,500 ரூபான்றது பார்த்திங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான். இந்த அமௌண்ட்டுக்கு வீடு வாடகைக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்ம அலைஞ்சி திரிஞ்சு இந்த 4,500 ரூபாயில் ரெண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கினா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். EB 250 ரூபா மாதம் வர மாதிரி பார்த்துக்கணும். நம்ம ஊர்லலாம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை EB கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் 250 250 500 ரூபாய்க்குள்ளே பார்த்துக்கணும். இதுவே இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா மாதமானால் கரண்ட்டு பில்லு வரும். நாங்கள் மாதமானால் பே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். சிலிண்டர் 500 ரூபா, ஒரு மாதத்துக்கு 500 ரூபா, 2 மாதத்துக்கு 1000 ரூபா. 2 மாதம் சிலிண்டர் வரா மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா மாதமானால் ஒரு சிலிண்டர் கண்டிப்பாக தேவைப்படும். இதுவே அவுட்டர் சிட்டியில் இருந்தீங்கன்னா சிலிண்டர் வச்சுக்கிட்டு நம்ம பக்கத்தில் விறகெல்லாம் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணும் பொழுது சிலிண்டர் நம்மளுக்கு 2 மாதத்துக்கு வரும். ரீசார்ஜு 2 பேர் 2 ஃபோன் வச்சுருந்தா ஒருத்தருக்கு 300 ரூபா, 2 பேருக்கு 600 ரூபா. ரீசார்ஜ் விலைலாம் ஏறிச்சு இல்லைங்களா, அதனால் 300 ரூபா போட்டிருக்கேன். கேபிள் 240 ரூபா. கிராசரி 2000 ரூபா. நம்ம 2000 ரூபா வரா மாதிரி லிஸ்ட்டு ரெடி பண்ணி போய் நம்ம கிராசரி வாங்கிக்கிட்டு வரணும். இது மாதிரி கிராசரியெல்லாம் வாங்குகிறோன்னா நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினா மட்டும்தான் நம்மளால் 2000 ரூபாய்க்கு கிராசரி வாங்க முடியும். இதுவே சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கினோம்னா நம்மளால் 2000 ரூபாய்க்கு எந்த ஒரு பொருளையும் வாங்கிக்கிட்டு வர முடியாது. நம்மளுக்கு குறைவான கிராசரி தான் வாங்க முடியும். அதனால் முடிஞ்ச வரையும் வீட்டில் என்ன தேவையோ, என்ன சமைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் எழுதி போய் வாங்கிக்கிட்டு வாங்க. தேவையில்லாமல் யூடியூப்பில் பார்த்து இதை சமைக்கிறேன் அதை சமைக்கிறேன்னு சொல்லி தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வந்தால் நம்மளுக்கு 2000 ரூபாய் பத்தாது.
வாட்டர் 200 ரூபா. நம்ம ரெண்ட் இருக்கிற வீட்டில் தண்ணிக்குன்னு தனியாக பணம் கேட்பாங்க, அது ஒரு 200 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ரேஷன் 150 ரூபா. ரேஷன் பொருளும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த 2000 ரூபாய் கிராசரி நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா 150 ரூபாய் ஒதுக்குனாவே போதும், சர்க்கரை, அரிசி, கோதுமை, ரவை எல்லாமே கிடைக்குது. அதுவும் புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எல்லாம் வச்சு நம்ம டிஃபன் போட்டுக்கலாம். பச்சை அரிசியில் நம்ம புட்டெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு குறையும். நம்ம இட்லி, தோசை அது மாதிரி சாப்பிட்றதுனால இந்த 150 ரூபாய் ரேஷனுக்கு ஒதுக்கிறதுனால நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செலவும் குறைஞ்சி 2000 ரூபாய்க்கு கிராசரி போதுமானதாக இருக்கும். ஸ்கூல் ஃபீஸு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம சேர்க்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லே பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் கூட வந்திருக்கு. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் கூட போடலாம். பால் 25 ரூபா ஒரு பேக்கெட்டு, 30 நாளுக்கு 750 ரூபா. இதுவே நீங்கள் வந்து பால் வந்து டெய்லியும் வாங்க மாட்டேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்குவேன்னா ஒரு 400 ரூபா சேவ் ஆகிறதுக்கு சான்ஸு இருக்குது. பெட்ரோல் 500 ரூபா. சேல்ரி வந்த உடனே பைக்குக்கு நம்ம ஒரு 500 ரூபாயில் டேங்கை ஃபில் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். என் ஹஸ்பண்டும் சேல்ரி வந்த உடனே முதல்ல 500 ரூபாவை யூஸ் பண்ணி பெட்ரோலை ஃபில் பண்ணிவிடுவார். அதுவே வந்து அவருக்கு போதுமானதாக இருக்குது. பஸ்ஸு ட்ராவல், நம்ம வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஒரு 200 ரூபாவாவது தேவைப்படும் மாதமானா. தேவையில்லாமல் நம்ம எங்குமே போக மாட்டோம். பக்கத்தில் ஸ்கூலில் போகணும் அல்லது வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னும் பொழுது இந்த 200 ரூபா போதுமானதாக இருக்கும். 200 ரூபாவை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, நம்ம பஸ்ஸில் போனால் எவ்வளோ அமௌண்ட் ஆகும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கம்பேர் பண்ணி போகணும். நானெல்லாம் ஒர்க் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவேன்னா 500 ரூபா ஒதுக்குவேன். அதில் வந்து 120 ரூபா சீசன் வாங்கிடுவேன் ட்ரெயினுக்கு. வீட்டிலேருந்து ட்ரெயினில் போயிட்டு அங்கே இறங்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர், அதுக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு யூஸ் ஆகும். கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு நான் ஒரு நாளைக்கு 20 ரூபாய் கொடுத்து போவேன். இது மாதிரி வந்து நீங்கள் வந்து போகிற இடம் ட்ரெயினில் போனால் கம்மியாகுமா, பஸ்ஸில் போனால் கம்மியாகுமான்னு பார்த்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களால் 200 ரூபாய்க்கு ட்ராவல் பண்ண முடியும். இதெல்லாம் தான் இந்த 15,000 ரூபாய் சேலரியில் மந்த்லி எக்ஸ்பென்சஸாக நான் வந்து செப்பரேட் பண்ணியிருக்கிறேன். இந்த எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னா 9,890 ரூபாய் வரையும் ஆகும். நான் வந்து ரொம்ப கரெக்டாக போட்டிருக்கேன், கொஞ்சம் அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக ப்ராப்பராக போட்டிருக்கிறதுனால 9,890 ரூபாய் மாத செலவு வரும். இதுவே வார செலவுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த வார செலவுகளுக்கு நம்ம எவ்வளோ ஒதுக்கலாம்னா வெஜிடபிள் ஒரு வாரத்துக்கு 200 ரூபா, 4 வாரத்துக்கு 800 ரூபா. நான்வெஜ்ஜு ஒரு வாரத்துக்கு 250 ரூபா, 2 வாரத்துக்கு 500 ரூபா. இதுவே வாரம் வாரம் நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 140 ரூபா, 4 வாரத்துக்கு 500 ரூபா வந்துடும். வெஜிடபிள் நான்வெஜ்லலாம் எப்படி நம்ம சேவ் பண்ணலான்னா, நம்ம வெஜிடபிள் நான்வெஜ்ஜெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்த உடனே மீதி ஆகிற சேஞ்சஸ் 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபாலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் உண்டியலில் போட்டு சேவ் பண்ணலாம். நான் இது மாதிரி வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸ் மட்டுமே போட்டு போன வருஷம் உண்டியல் சேவிங்ஸில் 3000 ரூபாய் சேவ் பண்ணேன். இது மாதிரி நீங்களும் வந்து வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு சேவிங்ஸு வருஷமான ஒரு 2000லேருந்து 3000 ரூபாய் வரையும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஆகணும்னா 1300 ரூபாய் தான் ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். மந்த்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, வீக்லி எக்ஸ்பென்சஸ் இது ரெண்டுமே ஆட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா மந்த்லி எக்ஸ்பென்சஸ்ஸு 9890 ரூபா, வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு 1300 ரூபா. மொத்தம் 11,190 ரூபா நம்மளுக்கு நம்மளுடைய மாத செலவுகளுக்கான பணத்துக்கு மட்டுமே இந்த 15,000 ரூபாய் சேலரியிலேருந்து போயிடும். மீதி வந்து பார்த்திங்களா நம்மளுக்கு எமர்ஜென்சி கேஷ் வேணும், ஹாஸ்பிட்டலு, ஃபங்க்ஷனு, ஃபெஸ்டிவலு இது மாதிரி செலவுகளுக்கான பணத்தை நம்ம எப்படி ஒதுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஷார்ட் டேர்மில் தான் நம்ம இது மாதிரி எமர்ஜென்சி கேஷு, ஹாஸ்பிட்டல் அந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஷார்ட் டேர்மில் நம்ம ஒரு ஆர்டி போட போகிறோம் 500 ரூபாய்க்கு. 500 ரூபாய் ஆர்டி நம்ம பேங்க்கில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். பேங்க்கில் தான் 6 month, 1 year, 2 years ஆர்டியெல்லாம் இருக்குது. இதுவே போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா ஆர்டி வந்து 5 இயர்ஸ்க்கு தான் இருக்குது, 1 இயர் ஆர்டி கிடையாது. நம்ம ஆர்டியில் ஒரு 500 ரூபாய் போட்டால் வருஷ கடைசியில் நம்மளுக்கு ஒரு 6000 ரூபாய் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் வரும். எமர்ஜென்சி கேஷு 500 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு 500 ரூபாய். மீதி நம்ம ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல், நம்ம வீட்டில் பர்த்டே அது மாதிரி வரும் பொழுது அதுக்கான செலவுகளுக்கான பணம் 310 ரூபா நம்ம எடுத்து வைக்கணும். இது மாதிரி நம்ம ஷார்ட் டேர்மில் ஒரு சின்னதாக ஆர்டி போட்டுக்கணும், வருஷ கடைசியில் கிடைக்கிற மாதிரி. எமர்ஜென்சி கேஷு நம்மளுக்கு கையில் இருந்தாகணும். ஹாஸ்பிட்டல் வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகாது, எப்பாவது ஆகும் பொழுது அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே அந்த 1 இயர் வரையும் ஹாஸ்பிட்டல் செலவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த 500 ரூபாய் நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகி ஒரு வருஷத்தில் இதுவும் ஒரு 6000 ரூபாய் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம 310 ரூபாய் மாதமானா எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு 10 மாதம் சேர்ந்தாவே 3000 ரூபாய் ஆகிடும். அந்த அமௌண்ட் நம்ம குழந்தைங்களுக்கு பர்த்டே வரும் பொழுது 2 குழந்தையாக இருந்தால் 1500 ரூபாய் 1500 ரூபாய் செலவு பண்ணலாம். இதுவே ஒரு 2 மாதம் சேவ் பண்ணிட்டீங்க, 3 மாதம் சேவ் பண்ணிட்டீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னா அது மாதிரி டைமில் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு மொய் வைக்கலாம். ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளுடைய செலவுகளுக்கு இந்த பணத்தை 500 ரூபாய் 600 ரூபாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஷார்ட் டேர்மில் நம்ம பண்ணக்கூடிய செலவு. இந்த செலவுகளுக்கான பணம் எவ்வளோ ஆகும்னா 1810 ரூபா ஆகும். இப்போது நம்ம மந்த்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 11,190 ரூபாய் வந்துச்சு அந்த செலவுகளுக்கு மட்டும். இப்போ ஷார்ட் டேர்மில் இந்த எமர்ஜென்சி கேஷ், ஹாஸ்பிட்டல் இதுக்கான பணம் எவ்வளோன்னா 1,810 ரூபாய் வந்துச்சு. ஆக மொத்தம் 13,000 ரூபாய் நம்மளுக்கு 15,000 ரூபாய் சேலரியிலேருந்து போயிடுச்சு. மீதி 2,000 ரூபாய் இருக்குது. இந்த 2,000 ரூபாவை தான் நம்ம 8 லட்சமாக மாற்ற போகிறோம். நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, ஷார்ட் டேர்மில் நம்மளால் எந்த அமௌண்ட்டும் சேவ் பண்ண முடியாது. இதுவே லாங் டேர்மில் நம்ம சின்ன அமௌண்ட்டை போட்டால் பெரிய அமௌண்ட்டாக மாறும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு டைம் நிறைய இருக்குது, ஆனால் வந்து பணம் குறைவாக இருக்குது. பணத்தை நம்ம வந்து லாங் டேர்மாக போடும் பொழுது அதை லட்சமாக மாற்ற முடியும் அப்படின்னு நிறைய மிடில் கிளாஸ் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம ஷார்ட் டேர்மில் எந்த அமௌண்ட்டும் பெரிய அமௌண்ட்டாக மாறாது. இதுவே லாங் டேர்மில் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு லட்சமாக மாறத்துக்கு அதிக சான்ஸு இருக்குது. இந்த லாங் டேர்மில் நம்ம இந்த 2,000 ரூபாவை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு SSY, நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் 15 வருஷத்துக்கு நம்ம போட போகிறோம். மாதம் 1,000 ரூபாய். 15 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 12 மாதம்னா 15 வருஷத்துக்கு 180 மாதம். 180 மாதத்தை 1000த்தால் மல்டிபிள் பண்ணால் 1,80,000 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். 15 வருஷம் நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும்னா 3,74,613 ரூபாய் கிடைக்கும். ஆக மொத்தம் 15 வருஷம் கழித்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டாக எடுக்க முடியும்னா 5,54,613 ரூபாய் கிடைக்கும். இப்போவே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம போட்டது 1000 ரூபாய் தான். ஆனால் இங்கே பாருங்கள், 15 வருஷத்துக்கு அப்புறம் 5 லட்ச ரூபாய் மாறி இருக்குது. நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க 15 வருஷமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து வருஷம் போகிறதே தெரியாது. எனக்கு வந்து இப்போ தான் மேரேஜ் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல. அது மாதிரி தான் பணத்தை போட்டோன்னு வச்சுக்கோங்க, வருஷம் போகிறதே தெரியாது. அதுக்குள்ளே 15 வருஷம் ஆகிடும். நம்ம குழந்தைங்களும் பெருசாகிடுவாங்க, காலேஜுக்கு ஃபீஸ் பே பண்ண வேண்டியதாக வரும். அப்படி டைமில் இந்த பணம் யூஸ் ஆகும். நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம குழந்தைங்களை சேஃப்டி பண்ணுறதுக்கு நம்ம அந்த பணத்தை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். அந்த பணத்தில் மட்டும் நம்ம கையே வைக்கக்கூடாது. எனக்கு கடனாக இருந்த போது கூட நான் என் குழந்தைக்கான பணத்தை நான் கை வைக்கலை. என்னுடைய செலவுனாலும் குறைச்சிக்கிட்டேனே காண்டி என் குழந்தைக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை எடுத்ததே கிடையாது. 3 வருஷமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது மாதிரி நம்ம வீட்டில் குறைவான இன்கம்மாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டாவது சேவ் பண்ணுவோம். நம்ம 1000 ரூபாவை இது மாதிரி லாங் டேர்மாக SSAல போட்டோம். நம்மளுக்கு வந்து 15 வருஷம் கழித்து 5 லட்ச ரூபா கிடைக்கும். இதுவே ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அல்லது வந்து உங்கள் ஃப்யூச்சருக்காக நீங்கள் வந்து சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த பிபிஎஃப்பில் நீங்கள் பணத்தை போடலாம். இதுவும் வந்து 15 வருஷம் ஸ்கீம் தான். மாதம் 1000 ரூபாய், 15 வருஷம், வருஷத்துக்கு 12 மாதம், ஆக மொத்தம் 180 மாதம் நம்ம இந்த 1000 ரூபாவை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுவே 1,80,000 கிடைக்கும். இந்த பிபிஎஃப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மி, 7 பாயிண்டில் தான் இருக்குது. அதனால தான் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக கிடைக்கும். எவ்வளோன்னா 1,35,572 ரூபா கிடைக்கும். ஆக மொத்தம் 3,15,572 ரூபா 15 வருஷம் கிடைக்கும். இந்த எஸ்எஸ்ஒயில் 8.1% இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 15 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 7 வருஷம் லாகின் டைம் மாதிரி கொடுப்பாங்க. 21 வருஷம் கழித்து கூட எடுத்துக்கலான்னு. அந்த 7 வருஷத்தில் தான் இந்த அமௌண்ட்டு வந்து டபுளாக மாறுது. அதனால தான் நம்மளுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த எஸ்எஸ்ஏல கிடைக்கிது. இது மாதிரி வந்து 15,000 ரூபாய் சேல்ரி வாங்குறவங்க அப்படின்னா இது மாதிரி பட்ஜெட் போட்டு நீங்கள் பாருங்கள். எப்போவுமே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். ஆனால் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம வந்து இது மாதிரி 8 லட்ச ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடனே இல்லை, நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு தான் வருது, நம்ம வீட்டு செலவுகளுக்கு தான் யூஸ் ஆகுதுன்றவங்களுக்கு இது மாதிரி பட்ஜெட் போட்டால் சேவ் பண்ண முடியும். இதுவே கடன் இருக்குன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து உங்கள் சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு புது ஜாபை சர்ச் பண்ணுங்கள். அல்லது வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்னால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சமையல் வேலைக்கு போகலாம். அல்லது வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன கம்பெனியில் வேலை கிடச்சிதுன்னா போய் உங்கள் சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் budget போட்டு சேவ் பண்ணவும் முடியும், நம்ம கடன்லேருந்து விடுபடவும் முடியும். ஏன் ரியல் லைஃப்பில் எனக்கு கடன் இருந்தப்போ என் ஹஸ்பண்டுடைய சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் நியூ ஜாபை சர்ச் பண்ணி எங்களுக்கு சென்னையிலேருந்து பூனேயில் தான் நியூ ஜாப் கிடச்சிது. அதனால் சென்னையிலேருந்து பூனேக்கு வந்துட்டோம். இப்போ பூனேயில் தான் இருக்கோம். கடனும் அடைச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.